ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு எப்பவும் போல காலையில் மீன் வாங்கிட்டு வந்துட்டாங்க பார்த்துருங்க. ஆனால் என்ன தெரியுமா, எனக்கு நல்ல தலைவலியும் ஜலதோஷமாக இருந்தா அப்போ நான் மாத்திரை சாப்பிட்டுட்டு பிள்ளைகளை ஸ்கூலுக்கு அனுப்பிட்டு கொஞ்ச நேரம் தூங்கிட்டேன், நல்லாவே தூங்கிட்டேன். அப்போ இவங்க மீனை வாங்கி ஃப்ரிட்ஜில் தான் வச்சுருந்தாங்க. கொஞ்சம் முன்னாடி தான் எழும்புனேன். எழும்பி சரி வேலையை தொடங்குவோம், இனி மத்தியானத்துக்கும் சோறு தின்னணும் பற்றிலாம். அதில் படபடன்னு மீன் எடுத்து வெளியே தண்ணி ஊற்றி வச்சேன் பார்த்துருங்க. நெத்தலிலையும் வாழையிலையும் நிறைய மண்ணாக இருந்த கடல் மண்ணாக இருக்கும் பற்றிலாம். அதில் அதை கழுவிட்டு மீனை கழுவ தொடங்கிட்டேன். நெத்தலி பின்ன பிரச்சனை இல்லை, கத்திரிக்கோல் அடித்து வால் வயிறு தலை எல்லாத்தையும் வெட்டி தூக்கி போட்டால் 2 நிமிஷத்தில் நெத்தலியை வெட்டிடலாம். வாழை மீன் வந்து இந்த நம்ம வந்து இந்த துணி துவைக்கிற மாதிரி இந்த என்ன சொல்ல, அது பார்க்குறதுக்கு எப்படி இருக்குன்னா நல்ல ஒரு துணியை வந்து நிறைய சோப்பு போட்டு ஒரு ப்ரெஷ்ஷை வச்சு ராவு ராவுன்னு கழுவுனா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி வாழை மீனை போட்டு நான் நல்லா கழுவிடுவேன். நிறைய பேர் சொல்லுவாங்க அதில் உள்ள மேலே உள்ள சுண்ணாம்புல தான் நிறைய சத்து இருக்குது, அதை அப்படி செய்யாதீங்க அப்படின்னு. பின்ன சின்ன பிள்ளையிலேருந்தே அப்படி அதை கழுவி அப்படி சாப்பிட்டே பழகிட்டா. அப்போ அது இல்லை, அதோட வச்சு கறி வச்சு அதுக்கு மேலே வெள்ளை வெள்ளையாக அப்படி பறந்துட்டே இருக்கும், அது எனக்கு பிடிக்காது. அதனால அதை இப்படி நல்லா தேய்ச்சி ராவி கழுவி எடுத்து வெட்டி கறி வச்சுறது தான் சரியா. சும்மா ஒரு ஸ்க்ரப்பரை வச்சு மேலே ராவுனாலே அதில் இருக்க சுண்ணாம்புலாம் சூப்பராக வந்துடும். அதுக்கப்புறம் அந்த இடத்த நல்லா போட்டு கழுவி விட்டுற வேண்டியதான். எனவே மீன் ரெண்டையும் கழுவியாச்சு, கறி வச்சு சாப்பிடணும், மத்தியானத்துக்கு நேரம் ஆயிட்டு.